நமது ராசி அறக்கட்டளையின் ஜோதிடம் தொடர்பான பதிவுகளை தொடர்ந்து பார்த்து வரும் வலைத்தள அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசிக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை இப்போது பார்க்கலாம். ஹேவிளம்பி ஆண்டு ஆவணி மாதம் 17ஆம் தேதி 2/9/2017 சனிக்கிழமை காலை மணி 9:25க்கு ஸ்ரீ குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு சித்திரை 3ஆம் பாதத்தில் பெயர்ச்சி ஆகிறார். குரு பகவான் இதுவரை தங்கள் ராசிக்கு 8ஆம் இடமான கன்னி ராசியிலிருந்து கொண்டு உடல்நல பாதிப்புகளையும் ஆயுள் தொடர்பான பயத்தையும் அளித்து வந்தார். ஆனால் பொருளாதார வகையில் முன்னேற்றத்தையும் கொடுத்தார் அல்லவா? இனிமேல் குரு தங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான துலா ராசிக்கு வருவதால் உடல்நல பாதிப்புகளிலிருந்து விடுபடலாம். அனைத்து வகையிலும் நிம்மதி உண்டாகும். குரு தங்கள் கும்பராசியை 5ஆம் பார்வையாக பார்ப்பதால் பொருளாதார வகையில் மேலும் உயர்வை தரும். பிள்ளைகள் மூலம் இதுவரை இருந்து வந்த கவலைகள் விலகும். அவர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். தெய்வீக காரியங்களில் ஈடுபடுவீர்கள். ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கும். ஆலய திருப்பணிகளுக்கு உதவி செய்வீர்கள். குலதெய்வ வழிபாடு மூலம் மேலும் நற்பலன்களை பெறலாம். ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு தனது 7ஆம் பார்வையின் மூலம் பார்ப்பதால் இளைய சகோதரர்கள் வகையில் உதவிகள் உண்டு. எந்த காரியமானாலும் துணிச்சலுடன் இறங்கி செயல்படும் மன வலிமையை குரு கொடுப்பார். பூமி தொடர்பான வேலைகள் வெற்றியை கொடுக்கும். வேலையாட்கள் உதவியாக இருந்து பணி செய்வார்கள். ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு தனது 9ஆம் பார்வையால் பார்ப்பதால் குழந்தை பாக்கியம் இல்லாத கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை பிறக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தாயார் வகை உறவுகள் உதவியாக இருப்பார்கள். காணாமல் போன நெருங்கிய உறவினர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தை விட்டு பிரிந்த கும்பராசிக்காரர்கள் மீண்டும் தங்கள் குடும்பத்துடன் இணைந்து மகிழ்ச்சி அடைவார்கள். இந்த முறை துளாராசியை ஓராண்டு காலத்தில் கடக்க வேண்டிய குரு அதிவேகமாக சஞ்சாரம் செய்து 5.5 மாதங்களிலேயே கடந்து மாசி மாதம் 2ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு சென்று விடுகிறார். குருவின் இந்த வேகமான போக்கை ஜோதிடத்தில் அதிசாரம் என்று கூறுவார்கள். சுமார் 2 மாதங்கள் விருச்சிக ராசியில் இருக்கும் குரு பின்பு மெதுவாக பின்னோக்கி நகர்ந்து மீண்டும் துலா ராசிக்கு பங்குனி மாதம் 28ஆம் தேதி என்று வந்துவிடுகிறார். குருவின் பின்னோக்கிய நகர்வு ஜோதிடத்தில் வக்ரம் என்று கூறப்படுகிறது. பொதுவாகவே குரு தனது அதிசாரம் மற்றும் வக்ர காலங்களில் 2 மடங்கு பலன்களை தருகிறார். எனவே குரு அனைவருக்கும் அருளை அள்ளித்தரப்போகிறார். தங்களின் ஜாதகத்தை கொண்டு குரு பெயர்ச்சி மற்றும் எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். குரு பெயர்ச்சிக்கான மற்ற ராசிகளின் பலன்களையும் தெரிந்து கொள்ள தொடர்ந்து எமது பதிவுகளை பாருங்கள். நன்றி.